கடந்த மூன்று நாட்களாக இண்டஸ்ட்ரியை தாண்டி வெளியே இருக்கிறவங்க வந்து ஒரு நடிகை தங்கம் கடத்திருக்காங்க. அதுவும் என்னென்னா பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை ரொம்ப நாட்களாக அவங்க வந்து துபாயிலேருந்து சர்வ சாதாரணமாக பெங்களூருக்கு கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ் நடிகை தமிழ் நடிகைன்னு தொடர்ச்சியாக வந்து செய்தி போட்டிருந்தாங்க. எப்போ யாருப்பா அந்த தமிழ் நடிகைன்னு ஒரு கேள்வி வந்து. இதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்காங்க வந்து அதில் என்னென்ன அழிச்சாட்டம் பண்ணாங்கன்ற கதையும் இருக்குது வந்து. சரி, இந்த நடிகை தான் தங்கம் கடத்துனாங்களா, வேறு யாருன்னா இன்னொரு நடிகை ஒரு கடத்திய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, அதையும் பேசுவோம் வந்து. ஆனால் அந்த கடத்திய அந்த தங்கம் கடத்திய இந்த நடிகை வந்து கர்நாடகாவை சேர்ந்தவங்க. இவங்களை பற்றி அதிகமாக பேசாமல் இப்போ ராஷ்மிகா மந்தனாவை பற்றி ஏன் கன்னட அரசியலே வந்து, அதுவும் குறிப்பாக ஆளும் கட்சி அரசியலே ராஷ்மிகா மந்தனா மேலே ஏன் ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப அடிக்கிறாங்க? இந்த சம்பவங்களை ஒட்டுமொத்தமாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் வந்து ஓகே, கடந்த மூன்று நாட்களாக பெங்களூர் விமான நிலையத்தில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை ஒரு தமிழ் நடிகைன்னு வச்சுப்பேன் அவங்க பிடிச்சிருக்காங்க. வச்சுப்பேன் தமிழ் நடிகை தான் இப்போ கடத்தி பிடிச்சிருக்காங்க. எங்கேருந்து பிடிச்சாங்க, ஏது எப்படி அப்படின்னு பொழுது, கடந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி வந்து வழக்கத்துக்கு மாறா இந்த கேம்பகவுடா விமான நிலையம், பெங்களூர் விமான நிலையம், சர்வதேச விமான நிலையம் வழக்கத்துக்கு மாறா பெரும் பரபரப்பாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் போலீஸ் தலையாக இருக்குது. அது இந்த பெங்களூருக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வரவங்க இருக்காங்களா, அவங்களே கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க வந்து, என்ன அது எப்பவுமே செக்யூரிட்டி இருக்கும், அதை தாண்டி பெரிய செக்யூரிட்டியாக இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம ஊரில் வந்து டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து எல்லாமே ஒன்று தான் வந்து. பெரிய விமான நிலையம் வந்து நான் பெங்களூரை விட்டு நகர்ப்புறத்தில் தள்ளி இருக்குது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. சூப்பராக இருக்கும் அந்த விமான நிலையம். எங்கே பார்த்தாலும் போலீஸ் தலையாக இருக்குது. குறிப்பாக செக்கிங் வந்து வழக்கத்துக்கு மாறாக இருக்குது. Right, okay. பொதுவாக இந்த குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி இந்த மாதிரியான ஏதோ சமயத்தில் வந்து விமான நிலையங்கள் பயங்கர டைட்டாக இருக்கும், செக்யூரிட்டி டைட்டாக இருக்கும். முன்கூட்டியே போர்டிங்லாம் போகிறதுக்கு வந்துருங்க அப்படின்லாம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்லாம் உண்டு வந்து. ஆனால் இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. குறிப்பாக இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்கொத்தி பாம்பா துபாய் விமானம், துபாயிலிருந்து பெங்களூருக்கு வர அந்த விமானத்தை அப்படியே வந்து பேசஞ்சரை அப்படியே ஓரங்கட்டின்னு போகிறாங்க. சல்லடை போட்டு ஒவ்வொருத்தராக வந்து எடுக்கிறாங்க. என்னென்ன வச்சிருக்கு, ஏது வச்சிருக்கு விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே, அவ அடிக்கடி துபாய்க்கு போகிறவங்களுக்கு இது வழக்கத்துக்கு மாறாக இருக்குது. குறிப்பாக ஒரு ஒரு பெண்மணியை வந்து ஒரு இளம் பெண்ணை தனியாக கூட்டு போய் இந்த விசாரணைக்கு தனி அறைன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் விசாரணை செய்யப்படுன்ற மாதிரி அங்கே கிட்டலாம் போய் நிற்காதீங்கன்ற அளவுக்கு அங்கே இருக்கும். கூட்டு பண்ண உடனே இந்த பொண்ணு அங்கேயே வந்து குரல் கொடுக்க ஆரம்பிக்குது. நான் யார் தெரியுமா, நான் எது தெரியுமா, என் மேலே நீங்கள் எது வைக்கிறீங்க, இருங்க, ஒன்றும் இல்லைங்க மேடம், வாங்க வாங்க, உங்களை பற்றி அதெல்லாம் வந்து நான் என் என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படின்னு சவுண்டை கொடுக்க கொடுக்க இந்த சவுண்டு இன்னும் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வலுவாக மாறுகிறது. அந்த பெண்மணி தான் வந்து ranya rao நடிகை. இந்த நடிகை தான் வந்து தமிழ் நடிகைன்னு இங்கே உள்ள ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பிரிண்ட் மீடியாவில் வந்து போட்டுட்ருக்காங்க. என்ன படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க தமிழ் படத்துலலாம் வாகான்னு ஒரு படம். அது அந்த கதை என்னன்னு அப்புறமா பசங்க ரெண்டு கன்னட படம் நடிச்சிருக்காங்க வந்து. சரி, உட்கார வச்சு அவங்கள வந்து விசாரணை பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, நான் வந்து ஒரு போலீஸ் டிஜிபியோடைய மகள், என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா இதனுடைய பின்விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றாங்க. இருக்கட்டும், நான் ரொம்ப மரியாதையாக கண்ணியத்தோடு இருக்கட்டும் மேடம், எங்களுக்கு வந்து வந்த ஆர்டர் வந்து எங்களுக்கும் மேலிடத்துலேருந்து வந்த ஆர்டர், எங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது, நீங்கள் இருக்கட்டும், உயர் காவல்துறை அதிகாரியுடைய மகளாகவே இருக்கட்டும், நாங்கள் கேட்குற ஃபார்முலான கேள்விக்கு சில விசாரணைக்கெல்லாம் இது பண்ணுறாங்க. மேபி ஒன்றும் இல்லை அவங்க கிட்ட, ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் பொழுது வந்து இன்னும் பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடுறாங்க ranya rao வந்து. ஆச்சா போச்சா, என்னையா நீ வச்சு கையை வச்சுட்ட, நடக்கிறதே வேற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு பொழுது ஒரு அதிகாரிக்கு மட்டும் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டவுட் வருது அவருக்கு வந்து, அவரே பார்க்குறாரு, டவுட் வருது. பெண் அதிகாரிகளை, செக்யூரிட்டிகளை, பெண் அதிகாரிகளை கூப்பிட்றாரு வந்து. கூப்பிட்டு கம்ப்ளீட்டாக இவங்களை செக் பண்ணுங்க அப்படின்னு அவங்க வெளியே வராங்க. சவுண்டு இன்னும் அதிகமாகுது, கொஞ்சம் பதட்டமாகுது, முகமே மாறுது. பெண் அதிகாரிகள் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்பொழுது தான் உங்கள் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக ரிமூவ் பண்ணுங்கன்றாங்க. ஏன் உடையே கலைச்சிட்டிங்கன்னா நடக்கிறதே வேறன்றாங்க. இல்லை, நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், நீங்களும் பெண்ணு நானும் பெண்ணு, நான் வந்து இங்கே யாரும் ஆண் கிடையாது, எந்த கேமராவும் கிடையாது, ரைட்டு. அப்போ ஒவ்வொரு ஆடையாக களையும் பொழுது இன்னும் முகம் வந்து வெளிரி போகுது. இந்த செக் பண்ணாங்கல்ல இந்த பெண் அதிகாரிகளுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாகவே மாறுது. என்ன அதிர்ச்சினா, தங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த தங்கத்தை பேப்பர் மாதிரி அப்படியே தகடு இருக்குல்ல, அந்த தகடை விட ரொம்ப மெல்லிசான சைஸில் உடம்பு பூரா தொடையிலேருந்து எல்லா பகுதியிலும் ஒட்டி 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 பிரமாதமாக ஒட்டி வச்சுக்கிட்டு இவ்வளோ அழகாக இந்த பெண் வந்து தங்கத்தை கடத்திருக்காங்க. இப்போ சோதனை செஞ்சப்போ எடுத்த தங்கத்தினுடைய அளவு வந்து பதினாலு கிலோ எட்நூறு கிராம் வந்து. என்ன என் உடம்பு பதினாலு கிலோ தங்கத்தை இந்த அளவுக்கு பிரமாதமாக வந்து பேக் பண்ணியிருப்பாங்கல்ல, அது மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க. கூட்டுமாய் விசாரிக்கிற வகையில் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் தான் பல உண்மைகள் வெளியே வருது இந்த ranya rao கிட்ட இருந்து. சரி, அந்த விசாரணையுடைய அடுத்த கட்டத்துக்கு போவோம். நான் வந்து ஒரு டிஜிபியுடைய மகள்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதெல்லாம் போவோம் வந்து. ரைட்டு. இப்போ ஒரு விஷயம் வந்து என்ன தமிழ் படத்தில் நடிச்சிருக்காங்க நான் சொன்னேங்களா, வாகான்னு ஒரு படம். இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. விக்ரம் பிரபு நடித்த படம் வந்து இப்போ ஜிஎன்ஆர் குமாரவேல் டைரக்ஷன். இந்த ஜிஎன்ஆர் குமாரவேல் யாருன்னா ஜிஎன் ரங்கராஜன்னு கமலை வைத்து தொடர்ச்சியாக படம் பண்ணவர் வந்து. கமலுக்கு ஒரு ஆஸ்தான டைரக்டர் கூட சொல்ல, கமலுடைய நண்பர் கூட சொல்லலாம் வந்து. கல்யாணராமன், மீண்டும் கோகிலா, இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்து வருது. அவ்வளோ அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்டு கமலஹாசன் அவருக்கு உதவி பண்ணதுக்காக ஒரு கட்டத்தில் வந்து ஜிஎன் ரங்கராஜன் வந்து அவருடைய வீட்டை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வருது வந்து. அந்த அந்த நேரத்தில் வந்து கமலுக்கு விஷயம் தெரிஞ்சு, அதெல்லாம் விற்கலாம் விற்காதீங்க, நான் வெறும் ஒரு பதினாலு நாள் கால்ஷீட் உங்களுக்கு தரேன், ஃப்ரீயாக தரேன், ஒரு படம் பண்ணி தரேன், அந்த படத்தில் வர லாபத்தை எடுத்து அந்த வீட்டை நீங்கள் அந்த கடனை அடைச்சிருங்கன்றாரு. அந்த படம் தான் வந்து மகாராஜா.
மகாராசன் அந்த படம் வந்து இந்த மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு கறிக்கடை வச்சுருப்பார் கமலஹாசன் வந்து அப்படியே முழு கோழியாக உடனே செந்தில் கேட்க சொல்ல, இது சின்னதாக இருக்க சொல்ல உச்ச கோழி சின்ன கோழி, அது பெருசாக இருக்க சொல்ல உச்ச கோழி பெரிய கோழி அப்படின்னு கவுண்டமணி வந்து சொல்லுவாப்புல. அந்த படம் வெறும் பன்னெண்டு நாளோ பதிமூணு நாளோ கொடுத்து அந்த படம் வந்து ஒரு இட்டு படம். அவர் ஜி என் ரங்கராஜனுடைய அந்த வீட்டை மீட்டு கொடுத்தார் வந்து கமலஹாசன். அவருடைய மகன் தான் ஜிஎன்ஆர் குமாரவேல். அவர் ஹரிதாஸ்னு ஒரு படம் எடுத்திருக்கார், சூப்பராக இருக்கும் அந்த படம் வந்து. இந்த படம் வாகா வந்து ஒரு பெரிய அளவிற்கு எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்திய பாகிஸ்தான் பார்டரில் நடக்கக்கூடிய ஒரு கதை அப்படின்ற ஒரு விஷயம். அதுவும் விக்ரம் பிரபுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விக்ரம் பிரபு ஒரு சிஆர்பி வீரராக அதில் நடிச்சிருக்கார், நல்லா ஹைட்டு வெயிட்டுமாக இருக்கிறதுனால நடிச்சிருக்காரு அப்படின்னு இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்து. இந்த கப் இந்த வாகாவுடைய கதை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் படிச்சுட்டு முடிச்சுட்டு இருக்கிற ஹீரோ விக்ரம் பிரபு, அவங்க அப்பாவுக்கு என்னன்னா எப்போ பார்த்தாலும் இவர் சுற்றிக்கிட்டே இருக்கிறானே அப்படின்ட்டு மளிகடையில் வந்து வேலை செய்ய அப்படின்றார். அவருடைய மளிகடையில் வேலை செய்யணும்னா மளிகடைலாம் வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா சத்தியனோ யாரோ அவருடைய ஃப்ரெண்டு அவன் என்ன சொன்னான், மச்சான் நீ நல்லா உயரமாக ஹைட்டாகலாம் இருக்க, நீ மிலிட்ரியில் சேர்ந்துரு, மிலிட்ரியில் டெய்லியும் வந்து மிலிட்ரி சரக்கு கொடுப்பாங்களாம், குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு உடனே அவங்க ஊரில் மிலிட்ரிக்கு ஆள் எடுப்பாங்க, போய் மிலிட்ரியில் வந்து செலக்ட் ஆகிடுவார். செலக்ட் ஆகினா இவர் பார்த்தீங்கன்னா ஏதோ டெல்லி கோட்டையில் கிட்டையில் இவருக்கு வேலை கொடுப்பாங்கன்னு பார்த்தா, காஷ்மீருக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் உள்ள ஒரு பார்டரில் ஒரு ஒரு பெரிய டவர் மேலே மைனஸ் நாற்பது டிகிரியில் இவரை வந்து நிற்க வச்சுருவாங்க. அது எல்லை பாதுகாப்பு படை வீரராக நிற்க வச்சுருவாங்க. ஒரு ஈக்காக கூட கூட துணைக்கு ஒரு பேச்சு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு வாக்கிய டாக்கி ஒரு கன்று மட்டும் இருக்கும். அப்போ தான் இவர் அந்த ஊரை நினச்சி ஃபீல் பண்ணுவார். வந்து ஒழுங்காக நான் பாப்பா சொன்ன மாதிரி ஒரு மளிகடையிலே வேலை பார்த்துருக்கலாமே, நம்ம மிலிட்ரி சருக்கு ஆசைப்பட்டு வந்து இப்படி நின்றுட்டோமே அப்படின்ற பொழுதுதான் அவருக்கு எதிர்பாராத விதமாக அங்கே ஒரு பொண்ணு வந்து அந்த அந்த ஈ காக்கா இல்லாத பகுதியில் அந்த பொண்ணு ஒரு ஒரு இளம் பொண்ணு வருவா. அந்த இளம் பெண் மேலே இவருக்கு ஒரு காதல் வரும். அந்த பெண்ணும் காதல் பண்ணுவா. அப்போ திடீர்னு அந்த காஷ்மீர் பகுதியில் ஒரு கலவரம் நடக்கும். அந்த கலவரம் வந்து பாகிஸ்தான் வரைக்கும் வந்து பற்றிக்கும். அந்த கலவர சமயத்தில் தான் ஒரு உண்மை தெரியும், இந்த பொண்ணு லவ் பண்ணுறாள், இந்த பொண்ணு வந்து இந்தியாவை சேர்ந்த பொண்ணு இல்லை, பாகிஸ்தானை சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து எல்லை தாண்டி போகிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு போது அந்த காதல் ஆசையில் காதலி மேல் உள்ள விருப்பத்தில் அவருடைய சொந்த நாட்டுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இவர் போய் பார்டர் விட்டு பார்டர் அங்கே கொண்டு போய் அவளை சேர்த்து விட்டோடனே அங்கே இருக்கிற பாகிஸ்தான் இராணுவத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு சிறைச்சாலையில் படுகிற அவஸ்தை சித்திரவதை தான் இந்த வாகா படத்தினுடைய கதை. இந்த கதையை கட்ட நல்லாயிருக்கும், படமாக பார்த்தீங்கன்னா நொந்து நூடல்ஸ் ஆகிடுவீங்க, அது வேறு விஷயம். அந்த காதலியாக நடித்தது தான் இந்த ranya rao முதல் படமே வந்து. இந்த படம் இந்த படத்தை எடுத்ததே எங்கன்னா காஷ்மீர் பார்டரில். அதற்கு உதவி செய்தவர் யாருன்னா முன்னாள் டிஜிபி விஜயகுமார், நம்ம வீரப்பன் வேட்டைக்கு அதிகாரியாக இருந்தார் இல்லைங்களா, அவர் தான். அவர் வந்து அப்போ காஷ்மீர் பார்டரில் வந்து அதிகாரியாக இருந்த சமயத்தில் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து இங்கே எடுக்க வச்சார். வந்து என்னென்னா இந்த இடத்துல இந்த ranya rao பண்ண அழிச்சாட்டியம் இருக்குது இல்லைங்களா, நம்ம கேள்விப்பட்டது அப்போவே.
போயிட்டு அங்கேயே வந்து பனி பிரதேசம் ஒரு வீடு எடுத்து கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு ஈக்காக்கா கிடையாது. அந்த வீட்டில் ஹீட்டரு, அப்புறம் நெருப்பு மூட்டி இது பண்ணுறதுக்கு எல்லாமே இருந்தோம். எனக்கு வந்து ஒரு கேரவன் வேணும், ஹீட்டரோட ஒரு கேரவன் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அந்த கேரவன் கொண்டு வரல அப்படின்றதுக்காக ஒரு நாலு நாள் வந்து அந்த படப்பிடிப்புக்கே வரலையா. வந்து படப்பிடிப்புக்கே வராமல் இவங்க வந்து பர்மிஷன் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் இங்கேருந்து சென்னையிலேருந்து கேரவன், இங்கே சென்னையில் இருக்கிற கேரவன் இருக்கும், ஏசியோடு இருக்கும் வந்து இங்கேருந்து ஒரு கேரவனை அமுச்சு அதில் ஹீட்டர் வசதிலாம் செட் பண்ணி அங்கே கொண்டு போய் நிறுத்தி அதில் ஒரு சோகமான விஷயம் ஒன்று இருக்குது. அதன் பிறகு இந்த ranya rao படப்பிடிப்பில் கலந்துக்கிட்டு நடித்து கொடுத்துட்டு நிறைய நிறைய தொந்தரவுகள்லாம் வந்து ஏன்டா அந்த நடிகையை வந்து நம்ம வந்து கொண்டு வந்து இந்த படத்தில் சேர்த்தன்ற அளவுக்கு அந்த டைரக்டர் ப்ரொடியூசரை நொந்து போயிருந்துருக்காங்க வந்து. அந்த சமயத்தில் நம்ம பத்திரிகையில் வந்த செய்தி வந்து இன்னொரு தெரியுங்களா, அந்த கேரவன் வந்து அங்கேயே விட்டுட்டு ஒரு கட்டத்தில் அது பனியில் வந்து அப்படியே அமுங்கி போச்சுங்க வந்து எடுக்கவே முடியல. அது அப்படியே பனியோடு பனியே அது வந்து போயிடுச்சு வந்து. இது ஒரு கூடுதல் தகவல். இந்த நடிகை தான், இந்த ranya rao தான். இந்த ஒரு படம் தான். அந்த ஒரு படம் வந்து வாஷ் அவுட். அந்த படத்தில் ஒரு தமாஷான விஷயம் என்னென்னா, அந்த வாகா படம் ஆரம்பித்து ஒரு சாங் ஒன்று ஒரு பத்து நிமிஷத்தில் ஆணியே பிடுங்க வேணாம் ஆணியே பிடுங்க வேணான்னு ஒரு சாங் வரும். அந்த படம் முடிஞ்சு எத்தா எல்லாருமே அந்த சாங்கை தான் பாடிக்கிட்டு போயிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம வாகா படத்துக்கு விமர்சனம் சொல்ல வரல. ஏன்னா அந்த படத்துக்கு காஷ்மீர் பார்டரில் போய் மைனஸ் நாற்பது டிகிரியில் குளிரில் எடுத்தப்போ இந்த ranya rao பண்ண டார்ச்சர் இருக்கு இல்லைங்களா, அது இண்டஸ்ட்ரி பூரா தெரிஞ்சு இதோட இந்த பொண்ணு வேணவே வேணாண்டாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது படமும் ஃப்ளாப் ஆகுது. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கன்னடத்துல இவங்க ரெண்டே ரெண்டு படம் தான் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு டார்ச்சர் கேரக்டர் என்னென்னா, தன்னுடைய அப்பா ஒரு டிஜிபி போலீஸ் அதிகாரி இப்படின்னு தொடர்ச்சியாக போகிற இடம் பூரா சொல்லிக்கிட்டே இருந்து டார்ச்சர் பண்ணால் எவன் கூப்பிடுவான் அதுக்கப்புறம் வந்து நடிக்கிறதுக்கு. இந்த கதை தான் வந்து இப்போ சரி மாட்டியாச்சு. மாட்டின பிறகு அப்படியே வந்து விஷயத்தை இங்கே தங்கங்கடத்தில் மாட்டியாச்சு, உட்கார வச்சு விசாரணை பண்ணுறாங்க. ஒரே மாதத்தில் பதினேழு முறை பெங்களூருக்கும் துபாய்க்கும் இந்த ranya rao போய் போய் வந்திருக்காங்க. அதை வந்து நோட் பண்ணியிருக்காங்க, வந்து ஐஎஸ்லேருந்து நோட் பண்ணியிருக்காங்க. சில சமயம் விசாரிக்கும் பொழுது, நான் யார் தெரியுங்களா, நான் வந்து ஒரு டிஜிபியோட பொண்ணு, என்னை வந்து ஒரு போலீஸ் போலீஸ் அதிகாரி தான் என்னை கூட்டு போகிறாருன்னா ஒரு போலீஸ் அதிகாரி நின்றுக்கிட்டு இருப்பார். இவ கூட்டு போயிட்டோன்னே ஓகே, அவங்க அப்பா பேர் ramachandra rao வந்து இப்போ வந்து ஏடிஜிபியாக கர்நாடகாவில் வேறு ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்கார் அவர் வந்து. இப்படி யார் நடந்துக்கிட்டு இருக்கப்போ அப்புறமா டெல்லியிலேருந்து அவங்களுக்கு ஒரு தகவல் வருது, உளவுத்துறையிலேருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட பெண் இந்த ஃப்ளைட்டில் இத்தனை முறை இவ்வளோ தங்கத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கிலோ தங்கத்தை கடத்தியிருக்கிறாங்க. இது என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள், ஐஎஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பொழுதுதான் இவங்க தான் இந்த ranya rao தான் ஃபோக்கஸ் பண்ணியாச்சு பண்ணியாச்சு நீ என்ன அதிகாரி வேணாலும் சொல்லு அப்படின்ற அளவுக்கு வந்து எல்லா சமயத்திலும் ஒரே மெத்தடு என்னன்னா, அந்த தங்கம் இருக்கு இல்லைங்களா, அதை மெல்லிசாக பேப்பர் மாதிரி தகடு மாதிரி மாற்றி உடம்பு பூரா ஒட்டிக்கிட்டு வரது வந்து.
ஒட்டிட்டு வந்து இதை கொடுக்கறது. இப்போ கடைசி முறையாக இப்போ மாட்டினாங்க இல்லைங்களா இந்த ranya rao, இந்த தங்கத்தை கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருந்தா இவங்களுக்கு கமிஷன் ஒரு கோடி ரூபாய். இது மாதிரி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா இந்த நடிகை சம்பாரிச்சிருக்காங்க. வந்து மொத்தமாக எல்லாத்தையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இத்தனை இதுதான் அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக்காக ஒரு சம்பவம் ஒன்று ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்கள் இப்போ புஷ்பா வந்தது இல்லைங்களா, புஷ்பா வந்த பிறகு தான் நிறைய பேருக்குலாம் புஷ்பா ஒன்று புஷ்பா டூ வந்த பிறகு தான் செம்மரம் எவ்வளோ ஒரு முக்கியமான மரம், சந்தன மரத்துக்கு ஈக்குவலாக செம்மரம் எவ்வளோ பெரிய எவ்வளோ முக்கியத்துவமான மரம். அதிலே ஒரு டைலாக் வரும், அல்லு அர்ஜுன் பேசுவார், உலகத்திலேயே எங்கே இல்லாத நம்ம திருப்பதி காட்டில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. எங்கேயுமே இல்லாத ஒரு பொக்கிஷம் நம்ம திருப்பதி காட்டில் தான் அந்த கட்டை இருக்குது, இந்த கட்டைக்கு எவ்வளோ பெரிய மகத்துவம் தெரியுமா அப்படின்னு வர்றாரு. உண்மையிலே அந்த கட்டைக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் திருப்பதி வனப்பகுதியில் மட்டும்தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த செம்மரம் வெட்ட போன இருபது தமிழர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட ஒரு விவகாரம் ஆந்திராவே பெரும் உழுக்களை உலுக்கியது. அந்த சமயத்தில் ஒரு விசாரணை கமிட்டி ஒன்று ஆரம்பித்து யார் யாரெல்லாம் அந்த கடத்தலில் இருக்காங்க கண்டுபிடிங்க அப்படின்னும் பொழுதுதான் அந்த விசாரணை வலையும் விரிவுபடுத்தப்பட்ட பொழுது ஒரு நடிகையுடைய பேர் வந்து அங்கே வந்து நின்னுது. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம் வந்து, ஒரு நடிகை செம்மர கட்டல்லையா கடத்த இது பண்ணியிருக்காங்க. அவங்க பேங்க் டிரான்சாக்ஷன்லேருந்து அவங்க வாங்கின நகையிலேருந்து அவங்க வாங்கின பொருள்லேருந்து எல்லாமே செம்மரக்கட்டைக்காக கொடுக்கப்பட்ட காசு, அங்கேருந்து வாங்கப்பட்ட காசு அப்படின்னு கர்னூல் போலீஸ் போய் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நடிகை பேர் வந்து நீத்து அகர்வால். பெரிய நடிகைலாம் கிடையாது, ஒரே ஒரு படம் தான் பண்ணுறாங்க. அந்த நடிகைக்கு அப்போ தான் தெரிய வருதான் வந்து உண்மையிலே வந்து இந்த பணம், இந்த நகை, இந்த இதுவெல்லாம் வந்து இது மாதிரி கடத்தல்லேருந்து வாங்கப்பட்டது நீங்கள் சத்தியமாக தெரியாதுங்கன்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, விசாரணைன்ற ஒரு விஷயத்துக்கு விசாரணைக்கு வாங்க அப்படின்னு கூட விசாரிக்கும் போது தான் வேற ஒரு கதை வருது. வந்து என்னென்னா ஆக்சுவலாக ஒரு எலுமிச்சம்பழ வியாபாரி வந்து அவர் பேர் வந்து அப்போ வந்து செய்தித்தாள் வந்து மஸ்தான் அலி, கர்னூலில் இருக்காப்புல ஒரு எலுமிச்சம்பழ வியாபாரி. அவர் வந்து இடையில செம்மரமும் கடத்தலார். அதில் வந்து சரிய காசு வந்துடுது, பணம் எக்கச்சக்கமாக வந்தோடனே அவருக்கு ஒரு ஆசை வருது, படம் எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணுறாப்புல, ஒரு சொந்த படம் எடுக்கணும். அப்போ கதாநாயகியாக தேடும்போது இந்த நீத்து அகர்வால் நார்த்துலேருந்து கொண்டு வராங்க, ஆடிஷன் வைக்கிறாங்க. ஆடிஷன் வைக்கும் போதே தலைவனுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அந்த படம் வந்து அற்ற ஃப்ளாப் ஆகுது. அற்ற ஃப்ளாப் ஆனான்னா நீ என் கூட இருன்னு சொல்லி அந்த நடிகைக்கு வீடு வாங்கி கொடுக்குறது, நகை வாங்கி கொடுக்குறது, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறது. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும், இவர் பெரிய கோட்டீஸ்வரர், இவர் வந்து எலுமிச்சை வியாபாரின்னு முதல்ல தெரிய தெரியாது, இது செம்மர கடத்தலுடைய காசுன்னு தெரியாது. இது பயங்கரமாக இதுவாகி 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 ஒரு கட்டத்தில் போலீஸ் வந்து விசாரிக்கும் பொழுது தான் மொத்த உண்மையை சொல்லிட்டு, ஒரு கட்டத்தில் என்னை விடுவிக்கலாம், நான் வந்து விபரீதமான முடிவுக்கு நான் எடுத்துப்பேன் அப்படின்போது, இருமா உண்மையான குற்றவாளியை க கண்டுபிடிச்சி இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாருன்னா நாங்கள் விட்டுறோன்னா அது ஒரு பெரிய கேஸாக ஆந்திராவில் போச்சு. வந்து அந்த நடிகைலாம் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல. நீத்து அகர்வால் வந்து நல்லா வரக்கூடிய நடிகை, நல்லா இருப்பாங்க. அந்த படம் வந்து ஓடல வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு இதெல்லாம் வந்து தெரியாமல் மாற்ற ஒரு விஷயம். ஆனால் ranya ராவுடைய விஷயம் என்னன்னா, தெரிஞ்சே தன்னுடைய தந்தை, இதில் ஒரு இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, அவளை அப்பா அப்பான்னு சொல்கிறாங்களே dgp ramachandra rao, அவர் வந்து சொந்த அப்பா கிடையாது. வந்து அவங்க இந்த இந்த பொண்ணு யாருன்னா அவங்க அம்மாவுடைய முதல் புருஷனுடைய மகள். இவர் வந்து வளர்ப்பு தந்தை. இப்போ இவர் என்ன ஒரு அறிக்கை சொல்லியிருக்காருன்னா, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி நாலு மாதம் ஆச்சு, அவங்க வீட்டுக்காருக்கு அதுக்கு தான் எங்கள் குடும்பத்துக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது, அது தங்கம் கடத்துந்து தகரம் கடத்துந்து எதை பற்றியும் எனக்கு தெரிய தெரியாது, இதுக்கு எனக்கும் இதுவே கிடையாது, என் பேரை வந்து இதில் இழுத்தே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே சமயத்தில் கர்நாடகாவில் உள்ள மீடியாக்கள், கர்நாடகாவில் உள்ள சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்னன்னா, இப்போ சமீபமாக ஒரு பத்து பாஞ்சு நாளாகவே ராஷ்மிகா மந்தனா போகிற இடம் பூரா வந்து தெலுங்குல பேசுகிறாங்க, நான் ஹைதராபாத் பொண்ணுன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து கன்னட பொண்ணுன்னு சொல்ல மாட்டேன்னா கன்னடத்தில் பேச மாட்டேன்றாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த பெங்களூரில் நடந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட வெறும் இருபது பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ராஷ்மிகா மந்தனா கூட கலந்துக்கல. கன்னடத்துலேருந்து போய் இன்னைக்கு வந்து பேன் இண்டியா ஸ்டாரா நீ மாறி இருக்கிறீங்க. ஆனால் கன்னடம் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ இது ஆச்சா போச்சா? அங்கே இருக்கிற ஒரு துணை முதல்வர் ஒருத்தர் வந்து நீ வந்து இறங்கிப்பாரு, க கர்நாடகாக்குள்ள நீ இறங்கிப்பாரு, உன்னை சும்மா வர்றானா பாரு, ஆ ஓ அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுன்னு இருக்கு. இது என்ன ஆயிடுச்சு, பார்த்துக்கிட்டு இருந்தவங்க ஒரு பக்கம் இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. உண்மைதாங்க, நீங்கள் கன்னடம் பேசுகிற ரைட்டு, நீங்கள் பேன் இண்டியா ஸ்டாராக இருக்கிற, தமிழ்நாட்டில் போய் தமிழ் பேசுகிறீங்க, ஆந்திராவில் போய் தெலுங்கு பேசுகிறீங்க, இது இதில் போய் ஹிந்தி பேசுகிறீங்க. அதே சமயத்தில் என் ஊர் கன்னட ஊர், நான் கன்னட பொண்ணுன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன கூச்சம், அதில் என்ன குறைவு, அதில் என்ன கௌரவ குறைச்சல் அப்படின்னு கேட்கும் பொழுது, இதே சமயத்தில் இப்போ இந்த தங்கம் கடத்தல் விசா அந்த இது வந்து இல்லையா ranya rao, இதுக்கு ஏன் அரசு மௌனமாக இருக்குது? போய் ஒன்றுமே இல்லாமல் ஒரு சப்ப மேட்ரு ராஷ்மிகா மந்தனா கன்னடத்தில் பேசணும், அதை பிடிச்சிக்கின்னு தொங்கு தொங்குன்னு தொங்குறீங்க, உங்களுக்கான சலுகையெல்லாம் கட் பண்ணிவிடும், நீங்கள் ஊர் எல்லைக்குள்ளே நுழைய முடியாதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு ranya ராவ்னு ஒரு நடிகை இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்னும் ஆளும் இந்த இந்த அரசாங்கம் இருக்கும் பொழுது உங்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியுடைய மகள் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு பொழுது இப்போதான் முதல்வர் சித்தராமையா ஒரு குழு அமைத்து அதை தீவிரமாக விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, விசாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது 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 எல்லாம் ஒட்டுமொத்தமாக தாண்டி இந்த ranya ராவுடைய விவகாரம் இருக்கு இல்லையா, ஒரு பெரும் விவகாரமாக மாறும். இதில் சில அரசியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து தெல்ல தெளிவாக இன்னும் சில நாட்கள் தெரிய வரும் அப்படின்ற ஒரு விஷயம் பெரும் பரபரப்பாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.